Hello, grand master Mallika விஜயகுமாரின் அன்பு வணக்கங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன லீவில் டூர்லாம் போயிட்டு வந்தீங்களா? நானும் நிறைய டூர், விதவிதமான டூரு எல்லாம் போயிட்டு வந்தேன். ராஜஸ்தான் போயிட்டு வந்தேன், தண்டேலி போயிட்டு வந்தேன். இன்னும் எத்தனையோ டூர் போகணுன்னு ஆசைப்பட்றேன். அதுக்கு ஒரு விளம்பரம் ஒன்று வந்திருந்தது, நான் பார்த்தேன். அதாவது Volar Tour and Travels, அது மூலம் பயணம் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லி ஒரு விளம்பரம் ஒன்று வந்திருந்தது. உங்கள் டூர் இனிமையாக இருக்கிறதுக்கும் இது சம்மந்தமான விளம்பரம் ஏற்கனவே கொடுக்கப்பட்டுள்ளது. பாலி தீவுக்கு செல்ல 20,500 ரூபா மட்டுமே ஒருத்தருக்கு செலவாகும். எவ்வளவு? வெறும் 20,500 ரூபா தான். 4 டேஸு 5 நைட்ஸுக்கு இந்த பேக்கேஜ். இது இந்த பேக்கேஜில் வந்து என்னென்ன உண்டு இல்லை அப்படிங்கிறத அந்த விளம்பரத்திலேயே கொடுத்துருக்கா, நீங்கள் பாருங்க. அவளுடைய ஃபோன் நம்பர் வந்து 9566874726. இது நீங்கள் அந்த விளம்பரத்தை பார்த்தாலே போதும், அதிலே இருக்குது, தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, இது வந்து பாலி தீவுக்கு, பாலி தீவுங்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இயற்கை எழில் கொஞ்சம் இடம். எங்கள் மன்னிலாம் கூட போயிட்டு வந்து பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னான். அதனால் அந்த இடத்துக்கு நம்மளும் போகலாம். நீங்கள் போய் பயன்பெறுங்கோ. இந்த விளம்பரத்தை பாருங்கோ, அதில் வந்து குறிப்பிட்டதை கவனிச்சுட்டு நீங்களும் ஜாலியாக போங்கோ. சீக்கிரமாக புக் பண்ணுங்கோ, ஆனால் இடம் கிடைக்கலன்னா கஷ்டம் இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன். ரெண்டாவது மலேசிய பயணம். மலேசியாவில் சொன்ன உடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? அந்த ட்வின் டவரும் அந்த பட்டு கேவ்ஸ், அதாவது பெரிய முருகன் ஒருத்தர் இருப்பார்ல, அதுதான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும் இல்லையா? இப்போ அந்த இடத்துக்கு நம்ம போக வேண்டாமா? கண்டிப்பாக போகணும். 3 நைட்ஸு 4 டேஸ். இதுக்கு வந்து செலவு வெறும் 28,500 ரூபா தான். அதுக்கப்புறம் அதில் வந்து அப் அண்ட் டவுன் ஃப்ளைட் டிக்கெட்டும் அவளே செலவு பண்ணிடுறா. அப்புறம் ஹோட்டல் வந்து 3 ஸ்டார் அக்காமடேஷன் வித்து பிரேக்ஃபாஸ்ட்டு. அது எப்படி நமக்கு என்னென்ன உண்டோ, என்னென்ன உண்டு, என்னென்ன அப்படிங்கிற விவரமெல்லாம் இந்த விளம்பரத்தில் இருக்குது. நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக ஓலா டூர் அண்டு ட்ராவல்ஸில் பயணம் செய்து பயன்பெறுங்கோ. இந்த ஓலா டூர் அண்ட் ட்ராவல்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? இது திருச்சியில் சிங்காரம் நகரில் ஸ்ரீநிதி சூப்பர் மார்க்கெட் அருகில் உள்ளது.
இதனுடைய ஃபோன் நம்பர் தான் நான் உங்களுக்கு ஏற்கனவே கொடுத்துருக்கேன். இல்லைன்னா கூட இந்த விளம்பரத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த Voler Tour Travelsல் பயணம் செய்து பயனடையுங்கள், சந்தோஷமாக இருங்கள். எல்லோரும் ஜாலியாக நாங்களும் மலேசியா போயிட்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லலாம். அதில் வந்து ரோப் கார்லாம் இருக்குது. அந்த ரோப் காரில் போகிறதே ஒரு த்ரில்லிங்காக இருக்கும். அதனால் நீங்கள் போயிட்டு வாங்கோ. நான் ஏற்கனவே பல இடங்கள் போயிருக்கேன். நான் வந்து சிங்கப்பூர், மஸ்கட்டு இப்படி இதெல்லாம் போயிருக்கேன். கண்டிப்பாக இப்போவே பாஸ்போர்ட்டை ரெடி பண்ணிவிடுங்க. என்ன புரிகிறதா? கண்டிப்பாக இந்த Voler Tour and Travelsல் பயணம் செய்து மகிழ்ச்சி அடையுங்கள். வணக்கம்.